அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. டிக்டாக்ல வந்து நீங்கள் இப்போ தெரியும் உங்களுக்கு சோஷியல் மீடியானாவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சோஷியல் மீடியா, சோசியல் வலைதளங்களில் வந்து எங்களோட குடும்ப உறுப்பினர்கள் வந்து கண்ட மாதிரி சோசியலை கொண்டு வச்சிருப்பாங்க. ஒரு சில செட்டிங் அமைப்புகள் தெரியாட்டி அவங்களுக்கு அது தெரியாமலே வர்ற பிரச்சனைகளையும் ஏற்றுக்கொண்டு சலிச்சு கொண்டு வாழ்ந்து கொண்டு போவினோம். ஸோ எங்களுக்கு அது தொடர்பாக தெரியும்னு சொன்னால், நாங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, எங்களோட டிக்டாக் அக்கௌண்ட்ல இருந்து அவங்களோட டிக்டாக் அக்கௌண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இருக்கும். அதை விட மற்ற பக்கத்தில் பார்க்கும்போது வீட்டில் பிள்ளைகள் வந்து சொல்லு கேட்க மாட்டாங்க. ஃபோன் இரவில் தூங்கின பிறகு ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் பார்த்து கொண்டிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து லைவ்ல குந்திட்டு இருப்பாங்க. லைவை க்ளோஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் கேட்க மாட்டாங்க. ஒரு சில பேர் மெசேஜ் ஆஃப் பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. ஸோ இப்படி அவங்களுக்கு சொல்லாம ஒரு தரத்தில் அவங்களோட ஃபோன் எங்களோட டிக்டாக்கோட வந்து கனெக்ட் பண்ணின பிறகு அதுக்கு பிறகு இன்ன டைம்ல தான் பாவிக்கணும், மெசேஜ் வரக்கூடாது, கமெண்ட்ஸ் வரக்கூடாது, லைவ்ல போகக்கூடாது, லைவ்ல போயிட்டு இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் போட்டு காசுகள் அணியாமக்கக்கூடாது, இப்படி எல்லா கண்ட்ரோலையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்குன்னு சொல்லி டிக்டாக் ஒரு செட்டிங் வச்சிருக்கு. அதுதான் வேறு ஒன்றும் இல்லை, ஃபேமிலி ஃபேரிங்னு சொல்லி டிக்டாக்ல இருக்குது. ஸோ அந்த செட்டிங்கை வச்சுக்கொண்டு ஒரு ஆர்டர் டிக்டாக் அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொல்லி தான் வீடியோவில் உள்ள சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து முக்கியமாக சொல்கிறேன், மெதுவாக பாருங்க. அப்போ தான் அதில் கனெக்ட் பண்ணி ஒரு செட்டிங் இப்போ எப்படி செய்கிறோம், அதை எப்படி எஃபெக்ட் பண்ணுதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். சில வேளை நீங்கள் வீடியோ மூலமாக பார்க்காம எப்படி தான் கனெக்ட் பண்ணணும்னு போட்டு சரி ஓகே ரெண்டு நாளால் ஓகே தேவையில்லைன்னு போட்டு அழிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் அன்லிங்க் பண்ணாமல் உங்களோட ஐடி வந்து அந்த பழைய கண்ட்ரோலே இருக்கும், உங்களால் ஒன்றும் செய்யலாமல் இருக்கும். ஸோ இதனால் வீடியோ மெதுவாக பார்த்து அதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுதான் வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன். போயிட்டு வீடியோ வந்து வடிவ அழகாக பாருங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி நான் போடுற சில வீடியோக்கள் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடியா இருக்கும். ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்டாக்ல வந்து ஒருவருடைய அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் இன்னொருவர் கண்ட்ரோல் பண்ணலாம். என்ன காரணத்துக்காக? இப்போ சோஷியல் மீடியாலாம் கெட்டு போய் கிடக்குது. அப்போ பிள்ளைகள் பாவிக்கிறது, வீட்டில் மற்றவங்க பாவிக்கிற அக்கௌண்ட்டை வந்து சேஃபாக பார்த்துக்கிறதுக்கு நாங்கள் பாவிக்கலாம். நல்லதுன்னு நினச்சா மற்ற வழியில் யோசிச்சா உங்களோட கணவன் அல்லது மனைவியோட அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. ஏன்னு சொன்னால் இரவில் ஃபுல்லாக லைவ்ல இருந்து அலட்டி கொண்டிருப்பாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, சேட்டிங் பண்ணுவாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் இந்த விஷயத்தை யூஸ் பண்ணலாம் நல்லதுன்னு நினைச்சால். அடுத்து வந்து பிள்ளைகளோட பாதுகாப்புக்காக சில ப்ரைவசி மூடுகளை வந்து நாங்கள் ஆன் பண்ணி வைக்கலாம். அப்போ எங்களோட டிக்டாக்கில் இருந்து அவங்களோட டிக்டாக்கை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். அது எப்படி? வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். என்னென்னு சொன்னால் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் சில விஷயங்கள் செட்டிங்கள் அமைப்பு உங்களுக்கு தெரியும்னு சொன்னால் நீங்கள் ஒரு தரம் செய்த பிறகு அதை திரும்ப எப்படி எடுக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும். அதால் வீடியோ வந்து நீங்கள் அவசரம் கொடுக்குற மாதிரி ஓட விட்டு மற்ற வீடியோக்கள் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு விளங்காது. பிறகு உங்களுடைய டிக்டாக் அக்கௌண்ட்டே உங்களுக்கு ஆக்சஸ் இல்லாமல் போக வேண்டி வரும். ஸோ அதால் இது செய்ய முதல்ல நான் இந்த அறிவுறுத்தலை தாரேன். பிறகு என்னைய வந்து புள்ள சொல்லி கொடுக்கக்கூடாது. அதால் வீடியோ உள்ளே போய் பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இந்த மூணு கூட கிளிக் பண்ணி செட்டிங் அண்ட் ப்ரைவசியில் போங்க. போயிட்டு இதில் கீழே பாருங்கள், ஃபேமிலி ஃபேரிங்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இதில் கண்டினியூ என்ற சுகத்தை பண்ண கொடுங்க. கொடுத்தோடனே நீங்கள் யார் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க, உங்களோட ஃபோனில் தானே கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க. ஸோ பேரண்டிங்க நெக்ஸ்ட்டாக கொடுங்க. நெக்ஸ்ட்டாக கொடுத்த பிறகு உங்களுக்கு இதில் ஒரு கியூஆர் கோட் காட்டுது. அதாவது இதை ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம், அல்லது இல்லை இன்வைட் லிங்க் அனுப்பலாம். ஸ்கேன் பண்ணுற மெத்தட் வந்து இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவங்களோட ஃபோனை டிக்டாக் ஃபோனை வாங்கி அவங்களோட அதை எப்படின்னு சொல்லி மெட்ட ஃபோனில் பாருங்கள் சொல்லித்தரேன். இந்த சேர் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படி வரும். இதில் பாருங்கள், மூலையில் பாருங்கள், இந்த பாருங்கள் இந்த பெட்டி மாதிரி இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்கேன் பண்ணும். அப்போ நீங்கள் அதை அப்படியே தூக்கி இந்த ஃபோனை வந்து ஸ்கேன் பண்ணலாம். இப்போ பாருங்க, நான் இந்த ஸ்கேனை ஓகே, ஸ்கேன் பண்ணியாச்சு. ஸ்கேன் பண்ண பிறகு என்ன செய்யும், அந்த ஆக்சஸை எங்கள்கிட்ட கேட்க போகுது, கனெக்ட் பண்ணுறதுக்கு ஆக்சஸை கேட்க போகுது. பாருங்கள், Nirosh Santhuru invite you the link account in family pairing. அப்படி இல்லை தூரம் இருக்காங்கன்னு சொன்னால் கீழே இருக்க மெத்தட்டை யூஸ் பண்ணுங்கள். அதாவது சென்ட் இன்வைட்னு இருக்குது. சென்ட் இன்வைட்டை கொடுத்தீங்கன்னா என்ன நடக்கும், அங்கே ஒரு லிங்க் கொண்டு போகும். வாட்ஸ்அப்லேயோ இமெயிலையோ எதுலையாவது சென்ட் பண்ணுங்கள். போனோடனே அவங்க அதை ஓகே பண்ண பிறகு அக்சஸ் பண்ண சொல்லி கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ உதாரணத்துக்கு ஒரு குவைட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து Sri Lanka வில் இருக்கிறவங்களோட அக்கௌண்ட்டை கண்ட்ரோல் பண்ணணும்னா நீங்கள் குவைட்லேருந்து லிங்க் அனுப்புங்க. லிங்க் அனுப்பிட்டு சொல்லுங்கள், அந்த லிங்கை நீ கொஞ்சம் இருக்கா அக்செப்ட் பண்ணி விடு என்று சொன்னோடனே அவங்க அக்செப்ட் பண்ண பிறகு அது எங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஸோ இப்படி தான் உங்களோட அக்கௌண்ட்டை முதல்ல நீங்கள் லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ண பிறகு உங்களோட ஃபோனுக்குள்ளே அவங்களோட டிக்டாக்கோட ஒரு சில அம்சங்கள் வந்து உள்ளே வந்துடும். இப்போ அதைத்தான் அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், மெதுவாக வீடியோ பார்த்து மெதுவாக செய்து கொள்ளுங்கள். சின்ன பிழை விட்டாலும் திரும்ப அந்த டிக்டாக் அக்கௌண்ட்டை வந்து அக்சஸ் பண்ணுறதுன்றது கஷ்டமான விஷயமா போயிடும். ஸோ அதால் இந்த வீடியோ வந்து நீங்கள் வடிவ அழகாக மெதுவாக பார்க்கணும். சரி வாங்க, இப்போ இப்போ பாருங்கள், நான் இதில் இந்த லிங்க் அக்கௌண்ட்டுன்னு வந்து கொடுக்க போகிறேன். கொடுத்தோடனே அக்கௌண்ட் வந்து லிங்க் ஆகிட்டுது. அதாவது இனிமேல் வந்து Nirosh Santhuru கண்ட்ரோலில் தான் இந்த Nerikkalam டாட் காம்ன்ற வந்து வேலை செய்யும். இனி இந்த டிக்டாக் அக்கௌண்ட் வந்து நான் என்ன செய்யணும் அதை மட்டும் தான் வேலை செஞ்சு பாருங்க. எனக்கு அட் ஆயிடுச்சு பாருங்கள். அட் ஆயின பிறகு நான் இப்போ நெறிக்களத்துக்குள்ளே போகிறேன். நெறிக்களத்துக்குள்ளே போனோடனே இதில் முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் எப்படின்னு சொன்னால் ஸ்க்ரீன் டைம். அதாவது என்னுடைய இப்போ உதாரணத்துக்கு நான் என்னுடைய மகனை வச்சு நான் இதில் உங்களுக்கு வீடியோ சொல்கிறேன். என்னுடைய மகன் இந்த டிக்டாக் பாவிக்கிறார், அதை தான் நான் கண்ட்ரோல் பண்ண போகிறேன். அப்போ என்னுடைய மகன் இந்த டிக்டாக்கு எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணணும், அல்லது ஒரு கிழமைக்கு எவ்வளோ நாள் யூஸ் பண்ணணும்னு சொல்லி நான் தான் டிசைட் பண்ணிடணும். அப்படி அவர் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாண்டா அது நான் இந்த ஃபோனை தொடாட்டியும் பரவாயில்ல, நான் வேலையில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த செட்டிங் ஆன் பண்ணி வச்சேன்னு சொன்னால் அந்த டைமுக்கு என்னுடைய மகன் டிக்டாக் வந்து ஒட்டோவாவே க்ளோஸ் ஆகி பாஸ்வேர்ட் கேட்கும் எங்கள்கிட்ட இருந்து. அப்போ அவர் அதுக்கு பிறகு டிக்டாக்கை யூஸ் பண்ண இல்லாது. இப்போ பாருங்கள், நான் ஸ்க்ரீன் டைம் என்று கிளிக் பண்ணுறேன். டெய்லி ஸ்க்ரீன் டைம் இருக்குது. தினமும் நாங்கள் இவ்வளோ நேரம் தான் இவரை டிக்டாக் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி செட் பண்ணலாம். அல்லது ஸ்கெட்யூல் டைம் இருக்குது, அல்லது ஷெட்யூல் டைம் என்று சொல்லியிருக்குது. இது வந்து இப்போ ஒவ்வொரு நாளும் இதை ஒன் பண்ணீங்கன்னா பாருங்கள் காட்டும், ஒவ்வொரு நாளும் எவ்வளோ எத்தனை மணிலேருந்து எத்தனை மணிக்குள்ளே இவர் யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் அது வேலை செய்யாது என்ற மாதிரி நாங்கள் செட் பண்ணலாம். ஸோ இதுகளை வந்து நீங்கள் மினக்கெட தேவையில்லை. நீங்கள் ஸ்க்ரீன் டைம் டெய்லி ஸ்க்ரீன் டைமுக்குள்ளே பாங்க போயிட்டு பாருங்கள். இதில் set the screen time limit இதில் கேட்குது, ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரே மாதிரி செட் பண்ண போகிறீங்களா அல்லது ஏழு நாளும் வித்தியாசமான முறையில் செட் பண்ண போகிறீங்களா. நீங்கள் ஃபஸ்ட்டே கிளிக் பண்ணுங்கள். ஏன் இப்போ அவங்க டிக்டாக்ல மினக்கடக்கூடாது. இப்போ ஒரு எப்படி யூஸ் பண்ணாலும், காலையில் யூஸ் பண்ணாலும் சரி தான், பின்னால் யூஸ் பண்ணாலும் சரி தான், என்ன ஒரு மணித்தியாலம் பாவிச்சா காணும் என்று நீங்கள் நினச்சிங்கன்னா தான் இந்த செட்டிங் விளங்குதா. அப்படி இல்லை அவர் வந்து இரவில் பகலில் அல்லது மதியத்தில் தான் டிக்டாக் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் இந்த செட்டிங்கை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எது தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டுக்கு ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஸ்க்ரீன் டைமில் வாங்க, டெய்லி ஸ்க்ரீன் டைமை பார்ப்போம். அதை ஆன் பண்ண போகிறோம். Set a screen time limit.
Set the same limit every day. அப்போ நாங்கள் அதை டிக் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ நாற்பது நிமிஷம் விடலாம், ஒரு ஹவர் விடலாம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம் விடலாம். கஸ்டம் டைம்னு சொல்லி கடைசியாக இருக்குது. நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இவர் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் விட போகிறேன். அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு டன்னை கொடுத்துட்டு சேவ் பண்ணுறேன். சேவ் பண்ணிட்டேன்னு சொன்னால் அவருக்கு டைம் செட் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ உடனே வேலை செய்யாது அவருக்கு. அந்த டிக்டாக்கை அவர் இப்போ க்ளோஸ் பண்ணி திரும்ப ஆன் பண்ணிக்கலாம், அந்த அஞ்சு நிமிஷம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்காக நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இந்த டிக்டாக்கை வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன். இந்த டிக்டாக்கை வந்து க்ளோஸ் பண்ண போகிறேன். க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ திரும்ப அந்த டிக்டாக் ஓப்பன் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் வீடியோ ரெக்கார்டிங் போட்டுக்கொண்டே இருப்பேன். நீங்கள் வேணுமெண்டா பாருங்கள், இந்த டிக்டாக் நான் வீடியோ ரெக்கார்டிங் போட்ட பிறகு அஞ்சு நிமிஷம் கழிய அது வந்து என்ன கேட்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கொண்டே இருங்க. சரியா? ரெக்கார்ட்லாம் இருக்குது லைவில். ஸோ செட் பண்ணிட்டேன். நான் பைக்கில் வாரேன். இப்போ அஞ்சு நிமிஷம் காட்டுதானே உங்களுக்கு. அதேக்குள்ளே டெய்லி டைமுக்குள்ளே போயிட்டு நீங்கள் எண்ட் ஸ்க்ரீன் டைம் கொடுக்காதீங்க. என்ன சொன்னீங்க, அஞ்சு செகண்ட் தான் இருக்கீங்க. கீழே பாருங்கள், சோ பாஸ்கோட் இருக்குது. அது வந்து டெய்லி மாறிட்டே இருக்கும். அதாவது ஒவ்வொரு தரமும் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் ஒருக்கா மாறிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு பாஸ்கோட் காட்டுது. அதுக்கு பிறகு நீங்கள் திரும்ப அமர்த்தினீங்கன்னு சொன்னால் ஒரு பாஸ்கோட் காட்டும். அப்போ இந்த பாஸ்கோட்டை தான் அவருக்கு கொடுக்கலாம். என்னென்னு சொன்னால் ஒரு பாஸ்கோட் தந்துன்னு சொன்னால் அவர் அதை வச்சு எங்களுக்கு மாற்றிடுவேன்னு சொல்லி இது பாஸ்கோட் தரு. சரி, அடுத்தது வந்து ஸ்கெட்யூல் டைம் வே, அதை வந்து நான் ஒன் பண்ணி விட்டுட்டேனே. ஓகே, இது ஒன் பண்ணியிருக்கு. இப்போ இதில் என்ன அர்த்தம்னு சொன்னால், இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு சண்டே சண்டே வந்து நான் ஒன் பண்ணுறேன். அதாவது இவர டிக்டாக் வந்து இது இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே தான் வேலை செய்யணும். அதுக்கு அந்த அந்த இடப்பட்ட காலத்தில் வேலை செய்யக்கூடாது. அப்போ உதாரணத்துக்கு ஸ்டார்டிங் டைம் சண்டே வந்து நான் இரவு எட்டு மணிக்கு பிறகு இவர டிக்டாக் வேலை செய்யக்கூடாது. ஓகே, எட்டு மணி பிஎம் செட் பண்ணிட்டேன். பிறகு எண்ட் டைமை தொடுங்க. எண்ட் டைமை தொட்டோடனே அடுத்த நாள், அதாவது சண்டே இரவு எட்டு மணியில் இருந்து மண்டே இரவு ஏழு மணி வரைக்கும் வேலை செய்யக்கூடாது. ஓகே, பிஎம் எல்லாத்தையும் செட் பண்ணுங்கள் வடி அழகாக பார்த்து. இப்போ பாருங்கள், சண்டே எட்டு மணிக்கு பிறகும் மண்டே ஏழு மணிக்கு முதலும் இரவு ஏழு மணிக்கு முதலும் வேலை செய்யக்கூடாது. அப்போ இவர் ஒரு மணி நேரம் தான் யூஸ் போகிறார். அதாவது மண்டே ஏழு மணியில இருந்து அடுத்த நாள் எட்டு மணி வரைக்கும் தான் அது வேலை செய்ய போகுது. உங்களுக்கு விளங்கிட்டா? அப்போ இந்த செட்டிங் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை எவ்ரிடே கொடுத்தீங்கன்னு சொன்னால் அது எல்லாத்துக்கும் அப்ளை ஆயிரும். இப்போ பாருங்கள், அதாவது சண்டே பாருங்கள், இரவு எட்டு மணிக்கு பிறகு வேலை செய்யாது. அடுத்த நாள் மண்டே ஏழு மணிக்கு தான் அவரால் யூஸ் பண்ண இயலும். பிறகு மண்டே எட்டு மணிக்கு வேலை செய்யாது. அப்போ ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் தான் யூஸ் பண்ண போகிறார். அப்படி தான் இது செட் பண்ணுற மெத்தட் வந்து வடியாக விளங்கி கொள்ளணுமா. சில இது ரொட்டீனில் வர்றது, நீங்கள் விளங்காமல் எதுவும் செய்தீங்கன்னு சொன்னால் இது வேலை செய்யாது. ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது பாருங்கள், அப்படியே பேக்கில் வாங்க. இப்போ பாருங்க, நான் டெய்லி ஸ்க்ரீன் டைமும் போட்டிருக்கேன், ஸ்கெட்யூல் டைமும் போட்டிருக்கேன், ஷெட்யூல் டைம் எவையும் ஆன் பண்ணி விட்டுருக்கேன். அது வந்து இனிமேல் என் டிக்டாக்கு அவர் க்ளோ க்ளோஸ் பண்ணி ஆன் பண்ணி அடுத்த தரம் யூஸ் பண்ணிக்கல விளங்கும். சரியா? இது ஒரு அமைப்பு. அப்போ இதுதான் அவையில வந்து பாவிக்க விடாமல் தடுக்க போகுது. ஒரு குறுகிய டைமுக்கு மட்டும் டிக்டாக்கை பாவிக்கக்கூடிய மாதிரி வைக்க போகுது. அடுத்தது பாருங்க, நோட்டிஃபிகேஷன். நோட்டிஃபிகேஷன் வந்து அதை நாங்கள் ஆஃப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அது ஒன்றில் இருந்துன்னு சொன்னால் எங்களுக்கு அலர்ட் வரும் அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்னு சொல்லி. மூன்றாவது பாருங்க, கண்டென்ட் ப்ரிஃபரன்ஸ்னு சொல்லி இருக்குது. இதில் வந்து ஃபில்டர் கீவேர்ட்ஸ், அதாவது எப்படியான வீடியோக்கள் அவங்களுக்கு வரணும். அடுத்தது வந்து ரெஸ்ட்ரிக்டட் மூடுன்னு சொல்லி இருக்குது. நாங்கள் ரெண்டாவதை வந்து சிம்பிளாக ஆன் பண்ணி விட்டோம்னு சொன்னால் இதில் நிறைய விஷயத்தை வந்து அது கண்ட்ரோல் பண்ணும்.
அதாவது வந்து உங்களோட இப்போ என் மகனால் வந்து டிக்டாக்கில் சர்ச்சே பண்ணலாது. சர்ச் ஆப்ஷன்லேருந்து ஃபாலோவிங்காக ஃபோஜு பேஜ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடும், எதுவுமே செய்யலாது. வர்ற வீடியோ மட்டும் தான் அவர் பார்த்து கொண்டு இருக்கணும். அப்போ அதுக்குள்ளே வந்து லைவ்ல போய் ஜாயிண்ட் ஆகிறது கஷ்டம், கெஸ்ட்டுக்குள்ளே போயிட்டு ஜாயிண்ட் ஆகிறது கஷ்டம், ஸ்டிக்கர் அனுப்புறது கஷ்டம், டைமண்ட் அனுப்புறது கஷ்டம், ரோஸ் அனுப்புறது கஷ்டம், எல்லாத்துலேயும் வந்து பிரச்சனை போட்டுக்கொண்டே இருக்குது. அப்போ அதை நான் சிம்பிளாக ஒன் பண்ணி விட்டேன்னு சொன்னேன். அப்போ பாருங்கள், turn on for the Nerikkalam dot com restricted mode only turn on after okay refresh பண்ண பிறகு அது ஒன் ஆயிரும். இப்போ பாருங்கள், இப்போ நாங்கள் இதில் சர்ச் ஆப்ஷன் பாருங்கள், இதில் மேலுக்கு சர்ச் ஆப்ஷன், அடுத்தது ஃபாலோவிங், போஜு பேஜ் என்றெல்லாம் இருக்குது. இப்போ இந்த சர்ச் எல்லாம் இருக்குது. நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறதுக்கு எல்லா ஆப்ஷனும் இருக்குது. இதுக்குள்ள நாங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு சர்ச் எல்லாம் கொடுக்கலாம். விளங்குதா? இப்போ நார்மலாக இது ரிப்ரெஸ் ஆகல, அடுத்த கட்டம் இந்த அக்கௌண்ட் வந்து இங்கே ஆக்டிவ் ஆகிக்குள்ள இது வந்து என்ன செய்ய போகணும்னு சொன்னால் எதுவுமே இந்த ஃபாலோவிங்கோ ஃபோஜு பேஜோ சர்ச் ஆப்ஷனோ இருக்காது. இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி டக்குண்டு ரெஸ்ட்ரிக்டட் மூட்டுன்னு சொல்லி இங்கே ஸ்க்ரீனில் விழுந்துட்டு பாருங்கள். இதில் ஒன்றுமே செய்யலாது. நாங்கள் வீடியோ மட்டும் தான் பார்க்கலாம், சர்ச் பண்ண இயலாது, எதுவுமே செய்யலாம். என்ன செய்ய போகிறீங்க? ஒன்றுமே செய்யலாது. ஃபாலோவிங் பேஜ் இருக்காது, ஃப்ரெண்ட்ஸ் பேஜ் இருக்காது, ஃபோஜு பேஜ் இருக்காது, ஒன்றுமே செய்யலாது. அந்த அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணிட்டுது. அப்போ நாங்கள் அதை ஒன் பண்ணி வச்சோம்னு சொன்னால் எதுவுமே செய்யலாது, அவ்வளோதான். அதே மாதிரி பேக்கில் வாங்க. அடுத்தது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவசி அண்ட் சேஃப்டி. இதில் போயிட்டு நீங்கள் இப்போ என்னுடைய மகன் அக்கௌண்ட்டை வந்து நான் ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக மாற்றலாம். அவர் வந்து பப்ளிக்காக வச்சிருக்கார். நான் இதை ஒன் பண்ணி விட்டேன்னு சொன்னால் அவர் அக்கௌண்ட் வந்து ப்ரைவேட் அக்கௌண்ட்டாக மாறும். அதை ஆஃப் பண்ணி விட்டேன்னு சொன்னால் பப்ளிக் அக்கௌண்ட்டாக மாறும். ஸோ இதுதான் அந்த செட்டிங் அமைப்பு. நீங்கள் வேணும்னு சொன்னால் அதை ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து சஜஸ்ட் டீன் அக்கௌண்ட், அதாவது என்னுடைய மகன் அக்கௌண்ட்டை இப்போ டிக்டாக்கில் உங்களுக்கு காட்டும், சந்துரு உங்களுக்கு தெரியுமா, நிரோஷ் உங்களுக்கு தெரியுமா, உங்களை சஜஸ்ட் பண்ணி கொண்டிருக்காங்க டிக்டாக் அக்கௌண்ட்டில் இந்தந்த ஐடி உங்களுக்கு தெரியுமா, ஃபாலோ பண்ணுங்கள், ஃபாலோ பேக் கொடுங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இது சஜஸ்ட். இப்போ அதை வேணாம்னு சொன்னால் ஆஃப் பண்ணிடலாம், வேணும்னு சொன்னால் ஆன் பண்ணி வைக்கலாம். என்னென்னு சொன்னால் உங்கள் அவங்களோட அக்கௌண்ட் வந்து யாருக்கும் காட்டக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் அதை செய்யலாம். அடுத்தது வந்து மெசேஜ், அதாவது ப்ரைவசிக்குள்ள வந்து சேஃப்டிக்குள்ளே பாருங்கள். யார் என்னுடைய என்னுடைய மகனுக்கு யார் மெசேஜ் பண்ணலாம், அவர் அவருக்கு யாருமே அனுப்பக்கூடாதுன்னு சொன்னால் நான் கடைசியாக சேவ் பண்ணுவேன். இந்த நோவனாக கொடுத்து நான் சேவ் பண்ணி விட்டுருவேன். சேவ் பண்ணி விட்டேன்னு சொன்னால் இனிமேல் அவர் அக்கௌண்ட்டுக்கு யாருமே மெசேஜ் அனுப்பிடாது. நான் அக்சஸ் கொடுக்காம அங்கே மாற்றவும் இல்லை. இப்போ பாருங்கள், வேணும்னு சொன்னால் இப்போ நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ளே போயிட்டு செட்டிங் அண்ட் ப்ரைவசிக்குள்ளே போயிட்டு எங்கே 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 ப்ரைவசி செட்டிங், ப்ரைவசி செட்டிங்கில் போயிட்டு டிரெக்ட் மெசேஜ், டிரெக்ட் மெசேஜுக்குள்ளே போயிட்டு நான் இப்போ எவ்ரி ஒன் கிளிக் பண்ண இயலாது. ஏன் இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்களா உங்களால் கிளிக் பண்ண இயலுமா? மேலே பாருங்கள் காட்டுது due to the family pairing setting. நான் இங்கே மாற்றாமல் அவரால் ஒன்றுமே செய்யலாது. இவரால் எதுவுமே செய்யலாது. இவரால் ஒன்றே ஒன்று மட்டும் செய்யலும், என்ன நான் செய்கிறத ஃபாலோ பண்ணிடலும், அவ்வளோதான். இதான் அந்த கண்ட்ரோல். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா பேக்கில் வர போகிறேன். அப்போ அவரும் ஒன்றுமே செய்யலாத, கையை விட்டுட்டு வெளியே வர வேண்டியா. இப்போ நான் ப்ரைவேட் அக்கௌண்ட் போட்டால் கூட அவரால் எதுவுமே செய்யலாது. இந்த நான் கோட் நம்பர் கொடுக்காம அவரால் ஒன்றும் செய்யலாது. அந்த அளவுக்கு தான் அந்த டிக்டாக்கை மாற்றி வச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாருங்கள், ப்ரைவசிக்குள்ளே பாருங்கள். ப்ரைவசிக்குள்ளே போயிட்டு who can watch, அதாவது இவர் லைக் பண்ணுற வீடியோக்களை வந்து யார் பார்க்கலாம். அதுவும் நான் வந்து இப்போ எவ்ரி ஒன்ல இருக்குது, ஒன்லி அவர் மட்டும் பார்க்குற மாதிரி கொடுக்குறேன். ஏன்னா சில வேளை அவருக்கு செட்டிங் அமைப்புகள் தெரியாது. இப்போ உங்களோட வீடுகளில் பெண்கள் பாவிக்கிற டிக்டாக்கோ வெளியே செட்டிங் அமைப்புகள் தெரியாதுன்னு சொன்னால் என்ன செய்வீங்கன்னா மாற்றாம வச்சிருப்பேன். ஸோ அதை கூட நீங்கள் இங்கே அதை மாற்றலாம். அடுத்தது வந்து யார் கொமெண்ட்ஸ் பண்ணலாம். இப்போ என்னுடைய மகன் போகிற வீடியோக்களுக்கு வந்து யார் கமெண்ட்ஸ் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் எவ்ரி ஒன் இருக்குது, அவர் செலக்ட் பண்ணி வச்சிருக்கார். நான் அதை நோ ஒன் மாற்ற போகிறேன். இப்போ மாற்றிட்டோன்னு சொன்னால் யார் கமெண்ட்ஸ் பண்ணலாம், அவருக்கு ஒருத்தரும் கமெண்ட்ஸ் பண்ணலாம்னு சொல்லி காட்டுது. இப்போ இனிமேல் நான் அவர் அதை கண்ட்ரோல் பண்ணுறேன்னு சொன்னால் அவர் அதே மாதிரி தான். இப்போ அவர் ப்ரைவசிக்கு போயிட்டு ரெண்டாவது கமெண்ட்ஸ் வந்து நாங்கள் பார்த்தேன்னு சொன்னால் கமெண்ட்ஸ் வந்து இப்போ பாருங்க, நான் வேணும்னு சொன்னால் உங்களுக்கு செட்டிங்கில் போயிட்டு செட்டிங் ப்ரைவசிக்கில் போகிறேன். போயிட்டு ப்ரைவசிக்கில் வந்து கமெண்ட்ஸை பாருங்க, நோ ஒன் மாற்றிட்டு. ஏன்டா நான் இங்கே கண்ட்ரோல் பண்ணிட்டேன், கமெண்ட்ஸை வந்து யாரும் போக போடக்கூடாதுன்னு ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அதை வந்து நான் என்ன செய்ய போறேன்னா ஆன் பண்ண போகிறேன். ஏன்டா அது என்னுடைய கம்பெனி தானே, பிறகு எல்லோரும் கமெண்ட்ஸ்கள் போட்டு கேள்விகள் அது சொல்லி கேட்டு கொண்டிருப்பாங்க, சும்மா பிறகு அது தேவையில்லாதாண்டிடும். ஸோ இதுதான் மெயின் செட்டிங். முக்கியமாக இதுகள் எல்லாத்தையும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணி உங்களோட அக்கௌண்ட்டை வந்து, அதாவது உங்களோட உறவினர்கள் அக்கௌண்ட்டை வந்து கண்ட்ரோலில் வச்சிருக்கலாம். அது உங்களோட கணவன் மனைவியாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம். அது நல்லதுக்குன்னு சொல்லி பயன்படுத்துங்க, தீயதுக்கு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இதில் முக்கியமான விஷயம் இந்த ஸ்க்ரீன் டைம். இந்த ஸ்க்ரீன் டைம் பாருங்கள். இப்போ நான் டிக்டாக் செட்டிங்லேயே உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ ஓட விட்டேன்னு சொன்னால் அஞ்சாவது நிமிஷம் வந்து எனக்கு சொல்லும் உங்களோட வீடியோ வந்து இந்த பாஸ்கோட் கேட்கும். அதாவது என்னுடைய மகன் வந்து இந்த டிக்டாக்கை யூஸ் பண்ணல, அது அவருக்கு பாஸ்கோட் கேட்டுக்கொண்டிருக்கும் அஞ்சு நிமிஷம் கழிய. அப்போ இந்த செட்டிங் அமைப்புகள் இவ்வளத்தையும் நான் உங்களுக்கு வழியாக தெளிவாக சொல்லி தந்துட்டேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற வகையில் மெது மெதுவாக பார்த்து இதுகளை நீங்கள் செய்தமைச்சு கொள்ளுங்க. அப்படி இல்லை உங்களால் முடியலைன்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் இதை பார்த்து கொள்ளுங்க. நான் இது தொடர்பான விளக்கத்தை என்னுடைய வலைதளமான Nerikkalam டாட் இன்ஃபோவில் வந்து எழுத்து மூல வடிவில் நான் விளக்கி ஒரு கட்டுரை அமைப்பில் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெளிவாக. ஸோ இந்த வீடியோவில் விளங்கலைன்னு சொன்னால் நீங்கள் அதை பார்த்து உங்களுக்கு விளங்கி கொள்ள முடியும் என்ன வகையில் இதை கனெக்ட் பண்ணுறது. தமிழில் தான் கொடுத்துருப்பேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். என்னுடைய வலைதளம் வந்து உங்களுக்கு தெரியும், முதல் மாதிரி இல்லை Nerikkalam டாட் காம் இல்லை, Nerikkalam dot info. Nerikkalam dot com வந்து ஒரு ஒரு சில காரணங்களால் தடை செய்யப்பட்டாச்சு. Nerikkalam டாட் இன்ஃபோன்றதுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது. ஸோ அதிலேயும் போயிட்டு நீங்கள் இது தொடர்பாக தெரிஞ்சு கொள்ளலாம்.